வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசன் ஆட்சி பெறும் நாற்பத்தைந்து நாட்கள், அடுத்து நாற்பத்தைந்து நாட்கள் எந்த நாட்கள், யார் அந்த அரசன், என்ன ஆட்சி நடக்க போகுது அப்படின்னு கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கிறீங்க. அதில் பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தைந்து நாட்கள் மிக பொன்னான காலகட்டமாக இருக்க போகுது. அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு அரசன் ஆட்சி பெறக்கூடிய அந்த நாற்பத்தைந்து நாட்கள் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் நாற்பத்தைந்து நாட்கள்னு வரும்போது உங்களுக்கு மிக அதிகமான பலன்கள் கிடைக்க போகுது. செவ்வாய் பகவான் குரோதி வருடத்துல அரசனாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் ஜூன் ஒன்றாம் தேதி. அந்த அரசனே ஆட்சி பெறும்போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன கவலை? நீங்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு நேரம், புதிய அவதாரம் எடுக்கக்கூடிய நேரம், உங்களுடைய தீராத கடன்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம், தொழிலில் வே இடமாற்றம் அமையக்கூடிய நேரம், தொழிலில் ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் தன்னுடைய மனநிலைமையில் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேயே இருந்திருப்பீங்க. இந்த முடிவு எடுக்கிறதா இல்லை அந்த முடிவு எடுக்கிறதா, இந்த முடிவு எடுத்தா பிரி குடும்பத்தை பிரிய வேண்டிய சூழ்நிலை, இந்த ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு முடிவு எடுத்தா அடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு வளர்ச்சியை கொண்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்குது. இப்படி ஒரு பல்வேறு விதமான ஒரு மனக்குழப்பத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு பதினோராம் இடத்துல அந்த செவ்வாய் ஆட்சி பெறாரு. இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு அதிபதி, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அந்த ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் அடுத்த லாபஸ்தானாதிபதியும் கூட அந்த செவ்வாய் பகவான். உங்களுக்கு எந்த விதத்துல அவர் பிரச்சனையை கொடுத்தாலும் அதே இடத்திலிருந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் அந்த செவ்வாய் உங்களுக்கு காட்சி அளிக்க போறார் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா அவர் பார்வைப்படுது. அந்த செவ்வாயோடைய பார்வை நான்காம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தின் மீது படும்போது உங்களுக்கு பொருட்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நீங்க அடைய வேண்டிய சொத்துக்களை எல்லாமே அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அம்மா வழி சொத்தோ இல்லை அம்மா அப்பா வழி சொத்தோ இல்லை, அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க பூர்வீக சொத்துக்கள் நீங்க சேர்ப்பதற்கும் அடுத்த சந்ததியினருக்கு நீங்கள் சொத்துக்கள் சேர்த்து வைப்பதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக தான் இருக்க போகுது. இப்போ இந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சியை யாராலுமே ஒரு தடுக்க முடியாத ஒரு நேரமாக தான் இருக்கும். கடந்த காலத்துல நீங்க உங்களுக்காக வாழலைங்க, மற்றவங்களுக்காக நீங்க வாழ்ந்திருக்கிறீங்க, த சகோதர சகோதரிகளுக்காக வாழ்ந்திருக்கிறீங்க, உங்களுடைய குடும்பத்திற்காக, அதாவது தனக்குன்னு மனைவி மக்களுக்குன்னு நீங்க எதுவுமே பண்ணினதில்லை. இந்த மிதுனராசி அன்பர்கள் கடந்த காலத்துல அந்த சகோதர சகோதரிகளுக்காக செஞ்சிருக்கிறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே உங்களை எடுத்தெறிஞ்சு பேசுற அளவிற்கு உங்களுடைய நிலைமை தலைகீழாக போயிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு அந்த நிலைமை இயல்பு நிலைக்கு மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறப்போகுது. அந்த அரசன் ஆட்சி பெறும்போது உங்களுடைய வாக்கு தான் அங்க பலிக்க போகுது. அந்த வாக்கு ஸ்தானத்துல அவருடைய செவ்வாயுடைய பார்வை ப படும்போது உங்களுடைய வாக்கிற்கும் உங்களுடைய பேச்சிற்கும் மதிப்பு அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தைந்து நாட்கள் இருக்க போகுது. நீங்க இந்த நேரத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விரைவாக அதி தீவிரமாக அந்த செவ்வாய்ன்றவர் வந்து விரைவு கிரகம், ஒரு ஒளி கிரகம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவ கிரகம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூடான கிரகம். எப்படி உங்களுடைய முயற்சியில ஒரு சூடு இருக்குதோ அதே மாதிரில உங்க உங்களுடைய வெற்றியிலையும் பார்த்தீங்கன்னா மிக விரைவான வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அடுத்து அந்த செவ்வாயுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுடைய குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல செய்தியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒரு குடும்பத்திற்காக உழைச்சிருப்பீங்க மிதுனராசி அன்பர்களே. இப்போ உங்களுக்கு உங்களுடைய குழந்தை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு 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 கஷ்டத்திலேயே நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நடத்தியிருப்பீங்க. தனக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு ஆசை கூட இல்லாம தன்னுடைய குழந்தை நல்லா இருக்கணும், தன்னுடைய ம கணவன் நல்லா இருக்கணும், தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும், தன்னுடைய குழந்தைகள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு தன்னைத்தானே உருக்கி கொண்ட நாட்கள் தான், நாட்களை விட வருடங்கள் தான் சொல்லணும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. இப்போ உங்களுக்கு உங்களை சுகமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. யாருக்காக நீங்க உழைச்சிங்களோ அந்த நபர்களே வந்து உங்களை ஒரு ஒரு தங்க தட்டுல வச்சு ஒரு ஒரு சிவப்பு கம்பளம் விரித்து உங்களை வரவேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து பாருங்க மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய டோட்டல் சுச்சுவேஷனும் பார்த்தீங்கன்னா மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எப்படி இல்லாமோ நம்ம கஷ்டப்பட்டோமே, இந்த கடனை அடைக்க முடியுமான்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனாலும் அந்த கடனை அடைத்து அடுத்து உங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த செவ்வாயாகப்பட்டவர் ருணரோக சத்ருஸ்தானமான அவருடைய ராசியவே பார்க்கிறார். விருச்சிக ராசியை பார்க்கறதுனால அவங்களுடைய எதிரிகள் எல்லாமே உங்க கண்ணு முன்னாடி கை கட்டி நிற்கக்கூடிய நிலைமை. ஏன்னா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களை சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ உங்களை வேலையை விட்டு காலி பண்றதுன்னு நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. அண்ணன் எப்போ எந்திரிப்பாரு, திண்ணை எப்போ காலி ஆகும்னு சொல்ற அளவிற்கு பார்த்தீங்கன்னா உங்களை அந்த சீட்ல இருந்து தூக்கணும், உங்களுடைய பதவியில இருந்து உங்களை தூக்கணும் அப்படின்னு நினைச்சு உங்களை சுத்தி சுத்தி சதி செய்த நபர்கள் எல்லாருக்குமே இந்த ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து மிதுனராசி அன்பர்களை அவர்களே வேலையை இழக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான பார்வை இந்த செவ்வாயுடைய பார்வை மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக சிறந்த ஒரு நேரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. யாரெல்லாம் உங்களை பார்த்து பொறாமைப்பட்டாங்களோ, நீங்க ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கிறீங்க, நீங்க ஆயிரம் கடனை வைத்துக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தையும் சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வெளியில சிரிச்சு பேசினா கூட வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் இவ்வளோ ஒரு துன்பத்திலையும் இவன் இவ்வளோ அழகா சிரிக்கிறான் பாரு, அந்த அளவிற்கு பொறாமை படக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சுற்றத்தார்கள் இருக்கிறாங்க. அவர்களே அழியக்கூடிய அளவிற்கு இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி மிக பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய, உங்களுடைய எதிரிகள்லாம் து துவண்டு போகும் அளவிற்கு நீங்க வழிபாடு செய்த அந்த பெருமாளுடைய துணை உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால கடந்த காலத்துல விவாகரத்து நடந்து போச்சு, நடந்தது நடக்கட்டும், உங்களுக்கு ஒரு புதுமா வாழ்க்கை அமையுமா, எனக்கு அடுத்த திருமண வாய்ப்புகள் அமையுமா, எனக்கு குழந்தை இருக்கு, என்ன பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிற இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களை பார்த்துக்கக்கூடிய, உங்களை அரவணைப்போடு நேசிக்கக்கூடிய நபர் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் குழந்தை பேரு முக்கியமாக சொல்லணும்னா அவர் ஐந்தாம் பார்வையாக செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த செவ்வாயுடைய பார்வை ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், அந்த குழந்தை இல்லாமல் நீண்ட நாட்களாக எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துருப்பீங்க மிதுனராசி அன்பர்கள். அந்த அஷ்டம சனியின் பிடியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவு, மருத்துவ செலவு அதிகமாக பண்ணிக்கிட்டே வந்திருப்பீங்க. ஆனாலும் அந்த ட்ரீட்மெண்ட்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருந்திருக்கும். உங்களுக்கு ஒரு வித ஒரு எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமலே இருந்திருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. சில மிதுன ராசி அன்பர்களுக்கு தம்பதியருக்கு அந்த விந்தணுக்களோட ஒரு சோர்வு நிலையும் பார்த்தீங்கன்னா அந்த விந்தணுக்களோட வளர்ச்சி குறைபாடும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் குழந்தை வளர்ச்சியில உங்களுக்கு தடைப்பட்டு இருந்திருக்கும். இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அந்த செவ்வாய் பார்வை வந்து நல்ல பார்வையை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நேரம். எங்கேருந்து பார்க்குறாரு? அவருடைய இடத்துல இருந்து ஆட்சி பெற்று பார்க்கும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு சக்சஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. வழிபாடு பண்ண பண்ண ராகு காலத்துலேயோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ சரபேஸ்வரரை வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய கடன்கள் அடையும். அடுத்துல குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைமை உருவாகுவதற்கு ஒரு சாதகமான ஒரு வழிபாடாக இருக்கும். இதை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக சந்திக்க முடியும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம் பலன்கள். இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் பலன்கள் மாறுபடும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் எங்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.